வணக்கம் நண்பர்களே, வீரா மாறன் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம கண்மணி வந்து எம்ப்ளாயி லீடராக வந்து நம்ம காவேரி டெக்ஸ்டைலில் வந்து இருக்கிறாங்க. அப்போது அந்த கடையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன பிரச்சனைக்கும் நம்ம விஜி வந்து அங்கே வேலை பார்க்கக்கூடிய எம்ப்ளாயிட்ட வந்து சாடுறாங்க. வேலையை விட்டே நிப்பாட்டிடுவேன், உங்களுக்கு அவ்வளோ திமிரா போச்சா அப்படி இப்படின்னு வந்து அவங்கள உருட்டுறாங்க. இதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம்டி, நாங்கள் கூடிய சீக்கிரம் இந்த கடையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டான்னு நீ வந்து தூக்கி போட்டுட்டு போகிற, உன்னையே அடித்து வந்து தவிக்கக்கூடிய சக்தி இங்கே இருக்க எல்லாத்துக்கும் வர வைப்பேன் அப்படின்னு வந்து நம்ம விஜிக்கே வந்து சவால் விடுறாங்க நம்ம கண்மணி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. விஜி வந்து யூனியன் லீடர் தலைவராட்டு வந்து பொறுப்பேற்று வந்து நம்ம காவேரி டெக்ஸ்டைலில் வந்து இருக்கிறாங்க. நம்ம விஜிக்கு வந்து ஒரு பெரிய ஆப்பு இவங்க மூலமாக வந்து இருக்குன்னே சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா இந்த டீ வந்து கடையில் வந்து ஒரு எம்ப்ளாயி வந்து குடிச்சிட்டு இருக்க நேரம் கை தவறி வந்து கீழே விழுந்துடுறது, கொட்டிடுறது. உடனே மாப்பெடுத்து இப்போவுமே வந்து தொடங்கி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்குள்ளவங்க வருவாங்க, நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க மேடம் அப்படின்னு வந்து விஜிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. நான் உங்களுக்கெல்லாம் குளிர் விட்டு போச்சுல, நான் ஒருத்தி ஆர்டர் போடேன்னா அதை நீங்கள் செய்யணும், எந்த வேலை கொடுத்தாலும் செய்யணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல துள்ளி குதிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே அப்போடா நீங்கள் யூனியன் லீடர்கிட்ட தான் வந்து பேசணும் அப்படின்னு வந்து எம்ப்ளாயி லீடர் வந்து கண்மணி கிட்ட பேச விட்றாங்க. கண்மணியை பார்த்த உடனே ஷாக் ஆகுறாங்க. எப்பண்டி நீ இங்கே வந்து சேர்ந்த அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எப்போவோ சேர்ந்துட்டேன், இப்போதைக்கு நான் தான் வந்து இங்கே வந்து லீடர், அது உனக்கு தெரிஞ்சுக்கிறியா? இப்போ வந்து நீ என் கஸ்டடிக்கு கீழே தான் வரப்போறா, இனி உன் உருட்டு மிரட்டல் எல்லாம் வந்து செல்லுபடியாகாது. நான் எப்படியும் வந்து இந்த ஒரு திட்டத்தெல்லாம் முறியடிக்க தாண்டி வந்திருக்கேன். இப்போ நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னா மொத்த எம்ப்ளாயும் சேர்ந்து உன்னை கை நீட்டி அடிக்க கூட தயாராக தான் இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நம்ம விஜயையே வந்து அடக்குமுறைகளை பண்ண வச்சுட்டாங்க நம்ம கண்மணி. கண்மணி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கடையில் நடக்கிறதெல்லாம் வந்து நோட்டமிட்டு வந்து நம்ம வீராக்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க. இந்த விஜி வந்து இப்போ இப்போ இது செய்கிறா அப்படின்னு வந்து திசை திருப்புறாங்க. அதோட பார்த்தோன்னா அந்த கடைக்கு வர எம்ப்ளாய்களையும் பக்கத்தில் இருக்க நம்ம வள்ளி ஸ்டோருக்கு போங்க, அங்கே இதை விட சீப்பாக கிடைக்கும், இங்கே ரேட்டு கூடுதல் அப்படின்னு வந்து ஒவ்வொருத்தரை ஏன் வந்து நம்ம திசை திருப்பி வந்து நம்ம வள்ளி டெக்ஸ்டைலை வந்து அமோகமாக வந்து முன்னேற்றத்துக்கு வந்து நம்ம விஜி வந்து விஜிக்கு கையை வச்சே அவளுக்கு கண்ணை குத்துன கரையாட்டு ஒவ்வொரு கஸ்டமரையும் அங்கே வர கஸ்டமரை நம்ம நைஸாக பேசி நம்ம கண்மணி வந்து இங்கே அனுப்பி விட்டு நம்ம வள்ளி டெக்ஸ்டைல் அமோகமாக வர வந்து நம்ம கண்மணி வந்து உதவுறாங்க. இதெல்லாம் ஒரு தெரிஞ்சுக்கிட்ட நம்ம விஜய் வந்து எப்படியாவது இந்த கண்மணியை இந்த கடையை விட்டு நீக்கணும், முதல்ல வந்து இவளை வந்து ஓரங்கட்டுனா தான் நடக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஆனால் சவால் விடுறாங்க கண்மணி, என்ன நீ ஓரங்கட்டிட்டு இருக்க முடியாது, நான் எப்படியும் இங்கேருந்து போக மாட்டேன், நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு திட்டத்தையும் நான் அந்த வீட்டு மருமகளாக நான் தவிடுபொடியாக்க தாண்டி இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிற்கிறாங்கங்க. வணக்கம்.